யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சில ப்ரௌசர்ல கிளிக் பண்ண உடனே டவுன்லோட்ஸில் காட்டும் நீங்கள் டேட்டா லிஸ்ட் எடுத்துக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கிறதே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஜெயர்எஃப்க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க பிஹெச்டியும் இருக்கணும் நெட்டும் இருக்கணும் ப்ரிஃபரன்ஸ் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பிஹெச்டி நெட்டுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா பிஹெச்டிக்குன்னு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கப்புறம் பிஹெச்டிக்கு அப்புறம் உங்களுக்கான டேரெக்ட்லி உங்களுக்கு உண்ட உங்களுக்குள்ள ஆர்டர் டைப்ஸ் படி நீங்கள் வந்து டேரெக்டாக கிளிக் பண்ணி அதுக்கடுத்தது வந்து நெட்டு செட்டு நெ நெட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அதுக்கப்புறம் கடைசியில் செட் எக்ஸாமினேஷனுக்கான ப்ரிஃபரன்ஸை கொடுத்துருக்கோம் ஒரு சப்ஜெக்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக மொத்த எத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அத்தனை சப்ஜெக்ட்ஸ்க்கான லிஸ்ட்டு யார் யார் அப்ளை பண்ணால் அவங்க என்ன கம்யூனிட்டியில் இருப்பாங்க என்ன டிஸ்ட்ரிக்டில் இருப்பாங்க எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி அப்ளிகேஷன் அழகாக அதோட பிடிஎஃபில் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிவிடும் உங்களை நீங்கள் அப்ளை பண்ண பிடிஎஃப்ல உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் டேட்டா செக் பண்ணிக்கலாம் இந்த முதலே சொன்னது தான் ப்ரிஃபரன்ஸ் வந்து பிஹெச்டி நெட்டு ஜேஆர்எஃப் அதுக்கப்புறம் உங்களோட பிஜி மார்க்கு நீங்கள் பிஜி மார்க்கும் இருக்கணும் இந்த ப்ரிஃபரன்ஸில் இப்போ நான் சொன்னேன்ல பிஹெச்டி ஜ நெட்டு ஜேஆர்எஃப் இதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதில் வந்து நீங்கள் வந்து அதில் ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்கன்னா அதில் உங்கள் பிஜி மார்க் படி உங்களை ஆர்டர் பண்ணி வச்சுருப்பாங்க அடுத்த ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி நெட்டு அந்த ப்ரிஃபரன்ஸில் ஆக்சுவலாக நீங்கள் பிஜியில் என்ன மார்க் எடுத்தீங்களோ அதுதான் அதேமாதிரி பிஹெச்டி அதுக்கடுத்தது ஸ்லெட் நெட்டு இந்த ஆர்டரில் யார் வந்து ஃபஸ்ட்டு மார்க் இருக்காங்களோ அவங்கள ப்ரிஃபரன்ஸ் காட்டுவாங்க அப்புறம் பிஹெச்டி மட்டும் பிஹெச்டி அப்ரோச் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக கீழே போனீங்கன்னா அதுக்கப்புறம் நெட்டு ஜேஆர்எஃப் ம ஜஆர்எஃப் இல்லைன்னா நெட்டு மட்டும் அதுக்கப்புறம் பிஹெச்டி மட்டும் இது மாதிரி ரீஜன் வைஸில் உங்களுக்கு இதை பிரித்து சொல்லுவாங்க இன்டர்வியூ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு டேட்டு அலாட்மெண்ட்டு எல்லாத்தையுமே கொடுத்து ஒரு டேட்டை அவங்க ஃபில்அப் பண்ணி வச்சுருப்பாங்க எந்த டேட்டில் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் எந்த டேட்டில் வந்து நீங்கள் வரணும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க இப்போ நீங்கள் கீழே தேதியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏற்கனவே அப்ளிகேஷன் ரிசீவ் ஆன தேதினு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சுன்னு இருந்துச்சு பதினஞ்சுலேருந்து பதினாலு நாள் கொடுத்துருந்தாங்க ரெண்டாயிரத்தி அதாவது டிசம்பர் இருபத்தாம் பதினாலு தேதி தான் பதினாலு நாட்கள் தான் கொடுத்துருந்தாங்க பதினாலுலேருந்து அப்புறம் தேர்ட்டி தேர்ட்டி ஒன் ஃபஸ்ட்டு இதெல்லாம் இது மூணு நாளும் பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறையாக இருந்துச்சு ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாளை விட்டுட்டு அடுத்தது தேதியை விட்டுட்டு நாலு நாள் கேப்புக்குள்ளேயே லிஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட்லாம் கொடுத்தேன் பதினஞ்சு பத்தொம்போது நாளுக்குள்ளேயே இவங்க ரேங்க் லிஸ்ட்டை கொடுத்தேன் என்ன அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் தேதி வந்து நீங்கள் யாரெல்லாம் வரணும்னு சொல்லிட்டாங்க அப்போ ஒரு அப்ளிகேஷனை கால்ஃபர் பண்ணாங்கன்னா அங்கேருந்து பத்தொம்போது நாட்களுக்குள்ள எல்லாரையும் வர வைக்கிறதுக்கான முழு பொட்டன்ஷியல் வந்து நம்மகிட்ட டீம் இருக்குது அப்படிங்கிறத லாஸ்ட் டைம் வந்து காமிச்சிருந்தாங்க ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த டிசம்பர் அந்த ஃபிஃப்டீன் அன்னைக்கு கால்ஃபர் பண்ணது நாலு அந்த இங்கேருந்து பதினாலு நாள் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தது அந்த மூணு நாளுக்குள்ளே ரெடி பண்ணி அடுத்து